Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி வீட்லேயே சுலபமாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் கடையில் விற்கிறது போலவே ஒரு சில நேரம் நிறைய பேருக்கு வராது. ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சிங்கன்னா கடையில் விற்கிறது போலவே மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறதுக்காக இப்போ பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவி எடுத்துக்கிறேன். தோல் சீவிட்டு இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் நமக்கு கட் பண்ணி எடுக்கணுமோ அது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கும்ல, அது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கட் பண்ணுற சைஸ் வந்து இது போல் கரெக்டான சைஸாக இருந்தால் தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் இது போல் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் வடித்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது தண்ணியில் போட்டால் நமக்கு கருக்காமல் இருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட உருளைக்கிழங்கை இப்போ நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இட்லி பாத்திரத்தில் நார்மலாக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஆவி கட்டுவோம்ல, அது போல் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம உப்பு போட்டு பெரட்டி வச்சிரு இந்த உருளைக்கிழங்கை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஆவி கட்டி எடுக்கணும். அஞ்சு நிமிஷம் நம்ம ஆவி கட்டி எடுத்தால் போதும், அதிக நேரம் விட்டுறக்கூடாது. இல்லைன்னா உருளைக்கிழங்குல சாஃப்டாக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மூடியை திறந்து இந்த உருளைக்கிழங்கு ஆவி கட்டதை எடுத்து அப்படியே ஒரு காட்டன் துணியில் நம்ம உலர்த்திக்கலாம். நம்ம ஆவி கட்டினதுனால இந்த உருளைக்கிழங்குல லைட்டாக ஈரத்தன்மை இருக்கும். அதனால் இது ஒரு காட்டன் துணியில் உலர வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காத்தடியிலே அப்படியே விட்டுடலாம். இந்த ஈரெல்லாம் நல்லா குறைஞ்சி இந்த உருளைக்கிழங்கு நல்லா காத்தாரணும். இது போல் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா பரப்பி வைக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து காத்தாரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ நானும் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்ததுனால இதில் நம்ம பார்த்து குறைவாக சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கை நம்ம ஸ்டீம் பண்ணும்போது உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்து தான் ஸ்டீம் பண்ணோம். அதனால் இதில் உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் சிம்பிளான மசாலா ரெடி பண்ணி இந்த உருளைக்கிழங்கு ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கார்லிக் பவுடர், இது கூடவே சாட் மசாலா, சில்லி ஃப்ளாக்ஸ் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவில் இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இது போல் பெரட்டி விடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பெரட்டக்கூடாது, கொஞ்சம் பட்டும் படாமல் இது போல் பெரட்டி விடணும். இதில் நல்லா இந்த அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா நமக்கு ஒட்டுற மாதிரி பெரட்டி விட்டால் போதும். இப்போ இது போல் நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. பெரட்டி எடுத்ததை இது அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இது நல்லா ஒரு மணி நேரம் அப்படியே ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். இது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாம். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம எண்ணெய் நல்லா கடாயில் சூடு பண்ணி வச்சுருக்க அந்த எண்ணெயில் இதை போட்டு அப்படியே பொரிச்சிடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து இதை அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துடணும். இது போல் அப்படியே எடுத்து நம்ம கடாயில் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா இது போல் அப்பப்போ நல்லா கலந்து விடணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷமாவது இது குறைஞ்சது நல்லா அப்படியே செவக்க விட்டு எடுக்கணும். ரொம்ப அதிகமாக மேலே கலர் மாதிரி வராமல் கொஞ்சம் நல்லா மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வர அளவுக்கு நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். மீதமுள்ள ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான நல்ல க்ரன்ச்சியான பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, நீங்கள் கடையில் தான் வாங்குனீங்கன்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.